அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவியை கற்பழிச்சு சின்ன பின்னமா ஆக்குனது திமுக காரன். இது வரைக்கும் கட்சியை விட்டு நீக்கவே இல்லை. அவன் ஒரு சாருன்னு சொல்லியிருக்கான். அது எந்த சாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன தோணுதுன்னா அது மா சுப்பிரமணியமா தான் இருக்குங்கிறது என்னுடைய சந்தேகம். விசாரிச்சாங்க, கைது பண்றதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க காவல்துறையினர். இவன் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அவனை தூக்கிட்டு வந்து உள்ள போட்டு நாலு மிதி மிதிக்கணும்ல, கூட்டிட்டு வந்துட்டாங்க. உடனே அவன் திமுக காரன் சொல்லிட்டான். குண்டு வைக்கிறவனுங்களுக்கான அரசு, போதைப் பொருள் கடத்துறவங்களுக்கான அரசு, கற்பழிக்கிறவனுக்கான அரசு, அவனை தான் காப்பாத்திட்டு கிடக்குறீங்க. குழந்தைக்கு ஒரு பாதிப்புங்க, அந்த குழந்தையுடைய பாதிப்புக்கு வந்து சிபிஐ விசாரணை போட்டால உங்களுக்கு என்ன உண்மை குற்றவாளி எவனோ அவனை கண் வெளியே வெளிச்சத்துக்கு வரப்போறான், அவ்வளவுதானே. இப்ப இதுல சம்பந்தப்பட்டவனை இது வரைக்கும் கட்சி விட்டு நீக்கலையே. கட்சி விட்டு நீக்க முடியும்னா வாயை திறந்துருவான். அதானே திமுகவினுடைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்ன நடந்தாலும் உண்ணாவிரதங்களுக்கெல்லாம் வந்து பிரியாணி சப்ளையர் அவன் தான். எப்படி அதை விட பொம்பளை சப்ளையர், அப்புறம் எப்படி பாதுகாக்காம இருப்பீங்க? வித்யாசாகர்னு ஒரு போலீஸ் கமிஷனர் அன்னைக்கு வந்து போலீஸ் அதிக டிஜிபின்னு நினைக்கிறேன், அவர் பதவியில் இருந்திருக்காரு. இருந்தபோது அவங்க குடும்ப பெண்ணையே சீரழிச்சிருக்காங்க, சின்ன பின்னமா ஆக்கியிருக்காங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு திருவாய் மலர்ந்து ஒரு தக ஒரு பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்கார். ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி அப்படி சொல்லி ஒரு பெரிய இதை சொல்லியிருக்கார். இது எப்படி இருக்குன்னா சாத்தான் வேதம் ஓதுவது மாதிரி இருக்கு. சரியா சொன்னா அப்படி தானே? இங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை கற்பழித்து சின்ன பின்னமாக ஆக்குனது திமுக காரன். இது வரைக்கும் கட்சியை விட்டு நீக்கவே இல்லை. அவன் ஒரு சாருன்னு சொல்லியிருக்கான். அது எந்த சாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன தோணுதுன்னா அது மா சுப்பிரமணியமாக தான் இருக்குங்கிறது என்னுடைய சந்தேகம். இது வந்து நீங்கள் பாருங்கள், அந்த இது இது சம்மந்தமாக வெளியே வந்து எல்லா புகைப்படத்தையும் பாருங்கள். அது சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் இப்போ தினசரி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோக்கள்லாம் பாருங்கள். திமுகவினுடைய பொறுப்பாளர் அவன் யாரு கூட நிற்கிறான்? ஞானசேகரன். யார் அந்த அந்த குற்றவாளி இருக்கான்? முதல் அந்த குற்றவாளி கைது செய்ய முதலாவது விசாரிக்க தான் செஞ்சாங்க தெரியுமா? கூட்டாங்க, விசாரிச்சாங்க, கைது பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க காவல்துறையினர். இவன் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அவனை தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டு நாலு மிதி மிதிக்கணும்ல, கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. உடனே அவன் திமுக காரன்னு சொல்லிட்டான். உடனே மாசு மா சுப்பிரமணியம் களத்துக்கு வந்துட்டாரு. உடனே அந்த உடனே விட்டாச்சு. விட்டுட்டு அதுக்கு பிறகு பிரச்சனை அண்ணாமலை வந்து இதை பூதாகரமாக்கி பெரிய பிரச்சனை ஆக்கின உடனே இனிமேல் வேற வழி இல்லாத சூழ்நிலை வந்து உடனே அதனால வந்து உப்புச்சப்பு இல்லாமல் கைதுங்கிற மாதிரி சொல்லி அதுவும் ஒரு பயங்கரமான நடவடிக்கை எடுத்துருக்க மாதிரி ஒரு மாவு கட்டு மாவு கட்டு எதுக்கு பண்ணணும்? நீங்கள் தான் கூப்பிட்டீங்க, வந்தான். அப்புறம் போலீஸ்காரங்க விட்டாங்க, நீங்கள் விட சொன்னீங்க, அவன் போயிட்டான். திருப்பி வர சொன்னோன்னே வந்துட்டான். அப்புறம் எதுக்கு மாவு கட்டு போடணும்? அவ்வளவு எத்துவாளி தானங்க, அயோக்கியத்தனங்க, ஏமாத்து வேலை இது பண்ணிட்டு இப்போ என்ன அப்படின்னா பின்புலத்தில் இருக்கிறது யாரு? மா சுப்பிரமணியம். இவருக்கு எல்லா வகையிலும் கூட, அதாவது அந்த அந்த அயோக்கியம் இருக்க பார்த்தீங்களா, அந்த காட்டுமுராண்டி, அவன் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டாலும் மா சுப்பிரமணியம். அவர் நடைபயிற்சி போகும்போது கூடவே போகக்கூடிய ஆள் மா ஞானசேகரன். அதாவது மா சுப்பிரமணியத்தினுடைய நடைபயிற்சி அது இது மனு வாங்குறதுக்கு போன இடங்களெல்லாம் கூடவே போனது இவன் தான் கிட்டத்தட்ட வலதுகரமாக இருந்திருக்கான். சாருன்னு இவன் யாரை சொல்லியிருப்பான்?
இந்த அயோக்கியம் பய சாருன்னு சொன்னால் யாரை சொல்லியிருப்பான்? அப்போ வந்து வெளிப்படையாக தெரியுது. அப்புறம் ஆடி காரு ஒன்று, ஆடி ஆடி ஆடின்னு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆடி காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு காருன்னு சொல்லிட்டு முத வந்து முத இருந்தே பத்திரிகைகள்லாம் கொடுத்து பெரிய ஏதாச்சு. ஆடி காருன்னு சொன்னீங்களா? இல்லை நம்பர் பிளேட்டில் நம்பர் கிடையாது ஐயா. அதை என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உடனே அதான் மோடி கவர்மெண்ட் அழகான ஒரு இதை வச்சிருக்காரு. அதில் நீங்கள் நம்பரை போட்டாலே அவனுக்கு வரலாறு புவியியல் எல்லாமே வெளியே வந்துருமே. அதுக்கு பிறகுமே வெளியே தெரியல, தெரியுது. என்னன்னா காப்பாற்ற வேண்டியது இருக்கு. குண்டு வைக்கிறவனுங்களுக்கான அரசு, அதை போதைப் பொருள் கடத்துறவங்களுக்கான அரசு, கற்பழிக்கிறவனுக்கான அரசு, அவனை தான் காப்பாற்றிட்டு கிடக்குறீங்க. எங்க அண்ணா நகரில் பத்து வயசு குழந்தை சிதைக்கப்பட்டது. தானாக முன் வந்து நீதியரசர்கள், சென்னை ஹைகோர்ட் நீதியரசர்கள் அந்த வழக்கை எடுத்து விசாரித்தாங்க. இதை வந்து சிபிஐ விசாரணைக்குன்னு மாற்றி விட்டாங்க. இங்கே தமிழக காவல்துறை வந்து சரியாக பண்ணலை. அப்போ உடனே என்ன பண்ணணும்? சரி அவங்க நல்லா பண்ணாங்கன்னா நீதி கிடைக்கும், அவ்வளோ தானே ஒரு சிறுமிக்கு. அந்த சிறுமிக்கு பெற்றோர் கூட திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களா இருக்கலாம் இருக்கலாம் பெரும்பாலும் அதுதான் வாய்ப்பு. ஏன்னா திமுக தானே வெற்றி பெற்றிருக்கு சென்னையில். அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு ஒரு பாதிப்புங்க. அந்த குழந்தையுடைய பாதிப்புக்கு வந்து சிபிஐ விசாரணை போட்டால உங்களுக்கு என்ன உண்மை குற்றவாளி எவனோ அவனை கண் வெளியே வெளிச்சத்துக்கு வரப்போறான், அவ்வளோதானே. ஆனால் அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் போய் போய் வழக்கு தொடர்ந்து வழக்கறிஞருக்கு ஐம்பது ஐம்பது லட்சமா அறுபத்தஞ்சு லட்சமா சம்பளம் ஒரு ஒரு சிட்டிங்கு கொடுத்ததா சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய இந்த அளவுக்கு எதுக்குங்க அங்கே மல்லு கட்டி போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கணும் அப்படின்னா அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி திமுக காரன் அவனை காப்பாற்றணும், அப்படி தானே? இப்போ இதில் சம்மந்தப்பட்டவனை இது வரைக்கும் கட்சியை விட்டு நீக்கலையே. ஏன் கட்சியை விட்டு நீக்க முடியுங்கன்னா வாயை திறந்துருவான், அதானே? இல்லை அதானே? அதை கட்சியில் இல்லைன்னாங்க. அப்புறம் அது வந்து எவ்வளோ பேர் யார் வேணாலும் போட்டு யார் வேணாலும் எப்படிங்க எடுக்க முடியும்? ஒரு துணை முதலமைச்சரை போய் பார்க்கணும்னா உள்ளே விடுவாங்களா? முத கிட்ட போய் நிற்க முடியுமாங்க? அதை போய் போய் யார் வேணாலும் போக முடியுமா? முத யார் உங்களுடைய வந்திருக்கவன் யார் எல்லாம் சொன்னால் தானே உள்ளே விடும். இது கட்சி நிர்வாகி அப்புறம் வந்து விட மாட்டாங்க. எப்படி விட மாட்டாங்க? விடுவாங்க, விட்டாங்க, போனாங்க. கரெக்டு தானே? அவன் தான் சப்ளையரான், பிரியாணி சப்ளையரான். திமுகவினுடைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்ன நடந்தாலும் உண்ணாவிரதங்களுக்கெல்லாம் வந்து பிரியாணி சப்ளையரும் அவன் தான். எப்படி அதை விட பொம்பளை சப்ளையர். அப்புறம் எப்படி பாதுகாக்காமல் இருப்பீங்க? பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் இவர் வந்து பெண்கள் வந்து கல்லூரிக்கு போகிறதுங்கிறத பற்றி சொல்கிறாரு. இந்த நேரத்தில் வேற ஒரு சின்ன தகவலையும் நம்ம சொல்லணும். முதல்ல வந்து முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு மேலே வந்து பாத்திமா பாபுவையும் அவரையும் இணைச்சி ஒரு பெரிய விஷயம் வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து அந்த அவங்க வந்து தூர்தர்ஷனுடைய செய்தி வாசிப்பாளர், செய்தி வாசிக்க போனதில் கடத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து முன்னாடி இருந்தே போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நக்கீரன் இருக்கு பற்றி பத்திரிகை இருக்கு பார்த்தீங்களா, நக்கீரனில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் மாதத்தில் வந்து வெளியான நக்கீரன் பத்திரிகையில் ஒரு பேட்டி எடுக்க எடுத்திருக்காங்க. இவர் உதயநிதி ஸ்டாலின்ட்டே ஒரு பேட்டி எடுத்து அந்த பேட்டியை அதில் பிரசுரம் பண்ணியிருக்காங்க. அது இப்பவும் கிடைக்கிது வெளியே. இந்த அதில் வந்து ஒரு கேள்வி நக்கீரன்லேருந்து கேட்குறாங்க, உண்மை இல்லாமல் பேசுவார்களா? எது பாத்திமா பாபு வந்து ஸ்டாலின் தான் கடத்தினாருன்னு சொல்லி இருக்கு. அதில் வந்து உண்மை இல்லாமல் வந்து நீங்கள் அந்த இதை வந்து யாராவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஸ்டாலின் வந்து இன்றைய முதலமைச்சர் அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? ஆதாரம் இருந்தால் நிரூபித்துக்கு நிரூபிக்க வேண்டியது தானே.
எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி இல்லை இந்த பதில். ஆதாரம் இருந்தால் ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்க ஏதோ பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க ஆதாரம் இருந்தால் நிரூபிக்க வேண்டியது. இதுக்கு எல்லாமே அப்படி ஒரு ஒரு வீடியோவை கேமராவை ஃபிட் பண்ணி எல்லாம் வச்சு ரகசிய கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டா இருக்க முடியும்? அப்படியே எடுக்க முடியும்? அதுவும் கலை கடந்த காலம் வேற. இன்னைக்கு நல்லா மொபைலுக்கு மேலே இருக்கு, என்னத்தையா ஒன்று ஆன் பண்ணி விட்டுட்டாங்கன்னே சொல்ல முடியும். அன்னைக்கு இது கூட கிடையாது, மைக்கு கூட சரியாக எல்லாத்துட்டையும் கிடையாது, ஏதாவது மைக்கு கூட கிடையாது. அதாவது மற்ற ப்ரொஃபஷனலாக வேலை செய்கிறதுக்கு ஷூட்டிங் நடக்குது, இதுக்கு தான் மைக் இருந்த வழியே மற்றபடி வந்து இன்னைக்கு இருக்க மாதிரி மைக்கு எல்லாத்துக்கு கையிலையும் கிடைக்கல. இந்த லட்சணத்தில் பதிலை பாருங்கள், நீங்கள் அதை பார்த்துங்க. ஆதாரம் இருந்தால் இதே தாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு ஆதாரத்தை காணி. திமுக இன்னைக்கு வரைக்கும் டிவியில் உட்காந்துட்டு இதே தான் பேசுவோம். நீங்கள் எதை சொல்லுங்க, ஆதாரத்தை காணிங்க, ஆதாரம் இருக்கா, இதே தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுடைய பதிலாக இருந்து இந்த இந்த பதில இருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இவ்வளவுதாங்க. அதே மாதிரி வந்து வித்யாசாகர்னு ஒரு போலீஸ் கமிஷனர், அன்னைக்கு வந்து போலீஸ் அதிக டிஜிபின்னு நினைக்கிறேன், அவர் பதவியில் இருந்திருக்காரு. இருந்தபோது அவங்க குடும்ப பெண்ணையே சீரழிச்சிருக்காங்க, சின்ன பின்னமாக ஆக்கியிருக்காங்க. அதில் தான் வந்து இவர் மிசாவில் போனார், மிசாவில் போனாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. மு க ஸ்டாலின் மிசா கைதி, மிசா கைதி நிற்பார். அதில் வந்து அந்த அது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், அதில் நடந்த விசாரணைகள், கமிஷனில் வெளியிட்ட ஆதாரங்கள்லாம் பார்க்கும்போது இதில் அவரே இல்லை, மு க ஸ்டாலினே இல்லை, லிஸ்ட்லேயே இல்லை. அப்போ அவர் எதில் கைதாயிருக்காருன்னா கசாமுசாவில் கைது இருக்கார். மிசா கைதி கிடையாது, கசாமுசா கைதி. இதெல்லாம் உண்மையான விஷயம். இதெல்லாம் போட்டு உடைச்சிட்டாங்கல்ல பொது வெளியில், அவரு அங்கே போட்டு மிதிச்சிட்டாரு, அவ்வளோதானே. இது வந்து எல்லாம் நிறைய பேர் வெளியே சொல்லிட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் தெரியும் செய்யும், இது உண்மை உண்மையும் கூட. இப்படிப்பட்டவரை தான் நம்ம முதலமைச்சரை வச்சிருக்கோம். பிறகு நாடு எப்படி வழங்கும்? ஏங்க இவங்க ஆட்சிக்கு வந்தாலே உடனே வந்து குற்றவாளிகளுக்கெல்லாம் உடனே திறந்து விட்டுறாங்க. கொலை செய்கிறவன் கொலை செய்ய ஆரம்பிச்சிடுறான், கற்பழிக்கிறவன் கற்பழிக்க ஆரம்பிச்சிடறான், போதைப் பொருள் கஞ்சா விற்கிறவன் கஞ்சா விற்க ஆரம்பிச்சிடுறான், சாராயம் விற்கிறவன் கள்ளச்சாராயம் வடிக்கிறவன் கள்ளச்சாராயம் சாத சுதந்திரமாக வடிக்க ஆரம்பிச்சிடறான். அஞ்சு வருஷம் தான் நம்ம இருப்போம், அதுக்குள்ளே எவ்வளவு கொள்ளை அடிக்க முடியுமோ, எவ்வளோ கள்ளச்சாராயம் விற்க காய்க்க முடியுமோ காய்ச்சி விற்றுக்கிடுவோம், அவ்வளோதான். போலீஸ்காரங்களும் வந்து திமுக காரன்னு சொன்னால் விட்டுறாங்களே, அது என்னன்னு தெரியலையே. மேலிட அழுத்தம், ரைட், ஓகே. கடத்தல்காரன் ரேஷன் அரிசியாக கடத்துறான், கனிமொழியுடைய தொகுதியிலிருந்தே கடத்துறாங்க, கேரளாவுக்கு கடத்துறாங்க. குற்றவாளி கனிமொழி கூட ஃபோட்டோ எடுத்தாலும் கனிமொழிக்கு நெருக்கமான ஆளா, ஃபோனில் ஃபோன் கான்டாக்டில் இருக்கக்கூடிய ஆள் குற்றவாளி. இவங்க காரணம் என்னன்னு சொன்னாங்க, இழுத்து மூடிட்டாங்க வழக்க, அவ்வளோதான். நேர காவல்துறை, அதாவது உளவுத்துறையிலேருந்து ஒரு தகவல் கொடுத்துட்டாரு, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் லெவல்லையா இல்லைன்னா ஏட்டர் லெவல்லையே உள்ளவர் ஒரு போலீஸ்காரர் வந்து தகவல் தெரிவிச்சுட்டாரு, இந்த மாதிரிலாம் நடக்கு, இவர் தான் பண்ணுறாரு, இப்படி இப்படி கடத்திட்டு இருக்காங்க, க இங்கே உள்ள ரேஷன் அரிசியெல்லாம் கேரளா கடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிவிட்டாங்க. ஆதாரபூர்வமாக ஃபோட்டோவே வெளியாயிட்டு, கனிமொழிகிட்ட நெருக்கமாக இருந்தது, அப்புறம் வந்து கீதா ஜீவன், அமைச்சர் கீதா ஜீவன் கூட நெருக்கமாக இருந்தது, இதெல்லாம் வெளியே வந்துட்டு என்ன பண்ணாங்க அவங்க? போலீஸ்காரரை மாற்றி விட்டாங்க கடைசியில். இவர் தானே உண்மையை சொன்னார், அதனால் மாற்றுன்னு சொல்லி மாற்றிட்டாங்க. சரி, இது சம்மந்தமாக ஒரு வைக்க வழக்கறிஞர் வந்து இதுக்கு த தகவலை வெளியிட்டுட்டாரு. அவருக்கு வீட்டில் போய் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டாங்க. இதானங்க நடந்துட்டு இருக்கு நாட்டில், இதான் நடக்குது. இதில் ரெண்டு சின்ன சின்ன தகவல்களை உங்களுக்கு நான் வந்து சொன்னால் ரொம்ப பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். திருவாரூரில் வந்து திருவிக்கா அரசு கலை மற்றும் கலை கல்லூரி இருக்குது, அரசாங்க கல்லூரி இருக்குது. அங்கே ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. அங்கேயும் இதே மாதிரியான ஒரு பாலியல் தொல்லை. அதனால வந்து மாணவர்கள் எல்லாம் நேற்றுக்கு வந்து அங்கே பெரிய போராட்டம் நடத்தி, அதாவது சமீபத்தில் வந்து ஒரு ஆடியோ லீக் ஆகிட்டு, ஆடியோ வந்து பாலியல் தொல்லை சம்மந்தப்பட்ட ஒரு ஆடியோ வெளியாகி அது பெரிய பிரச்சனையாகி, அதில் வந்து யார் சம்மந்தப்பட்டான்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு, அதாவது உடற்கல்வி ஆசிரியர் கல்லூரியில் தற்காலிகமாக இருந்தாராம். உடனே வந்து கல்வி நிர்வாகம் வந்து கல்லூரி நிர்வாகம் உடனே அவரை வந்து சஸ் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களாம். தற்காலிக பணியாளர் உடனே வந்து அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து மூடியிருக்காங்க. ஆனால் அந்த மாணவர்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க. குதிச்சு என்ன கேட்டிருக்காங்கன்னா, விசாரணை நடத்து, நீ என்ன வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சிருமா? அவருக்கு மேலே விசாரணை நடத்து, எத்தனை மாணவிகளை சீரழிச்சிருக்காங்கிறது வெளியே உலகத்துக்கு வரட்டுங்கிறது மாணவர்களுடைய போராட்டத்தில் இருக்குது. அப்போ இதுவும் நேற்று தான் நடந்திருக்கு. ஆனால் இதில் பின்னாடி கொஞ்சம் தோண்டி எடுக்கும்போது ஜூலை மாதம் வந்து அங்கே சேலத்துலேருந்து ஒரு மாணவி, அங்கே படித்த மாணவி வந்து திடீர்னு வந்து பெற்றோரை கூட்டிகிட்டு வந்து இந்த காலேஜே வேண்டான்னு சொல்லிட்டு டிசி வாங்கிட்டு வேறு காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டு, அப்போ அதுக்கு வந்து இவங்க என்ன காரணம், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும்னா டிசி வாங்குறதுக்கு உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை இன்னொரு காலேஜில் மட்டும் போய் எப்படி படிக்க முடியும், எப்படி படிக்க முடியும்? அது காரணம் அது இல்லை, உடல்நிலை சரியில்லை, அதனால நான் வந்து எனக்கு இங்கே தங்கி படிக்க முடியல, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு டிசி வாங்கிட்டாங்க. உடல்நிலைங்கிறத காரணமாக சொல்லிட்டாங்க. கா உண்மையான காரணம் அந்த விளையாட்டு உடற்கல்வி ஆசிரியர் வந்து விளையாடுனது தான். அப்போ அதனால வந்து அந்த பெண்ணு வந்து இதை வெளியே சொல்ல துணிச்சல் இல்லாமல், அது வந்து கபடி பிளேயர் இவ்வளோத்துக்கும் அந்த பிளே அந்த கபடி பிளே வீராங்கனை, அந்த வீராங்கனையுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்காரு இந்த காமக்கொடூரர். இதுக்கு வந்து உடந்தையா இருக்கு கல்லூரி நிர்வாகம். புகார் வரவில்லை. சொல்லக்கூடிய பதில பாருங்க. ஒரு பெண்ணு பாதிக்கப்படுறா, பாதிக்கப்பட்டிருக்கா, இப்போ அது சம்பந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு கிடைச்சி போச்சுது. கல்லூரியிலிருந்து நீங்கள் ஒன்று அந்த பொண்ணை கூப்பிட்டு தனியாக வந்து விசாரித்து அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி அதுக்குள்ள பாதுகாப்பை கொடுத்தீங்கன்னா அது உண்மையை சொல்லிட போகுது. அப்போ நீங்கள் அதுக்கு மேற்கொண்டு கல் மாணவிகளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பா புகார் வரவில்லை. மு க ஸ்டாலின் சொன்னார் பார்த்தீங்களா, ஆதாரம் இருந்தால் நிரூபிக்க சொல்லுங்கள். எது பாத்திமா பாபு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஆதாரம் இருந்தால் நிரூபிக்க சொல்லுங்க. எப்படி நிரூபிக்க முடியும்? நீங்கள் கடத்திட்டு போனதுக்கு வந்து வீடியோ கே கேமராவை வச்சுட்டா பின்னாடி போனாங்க. இதே மாதிரி தான் இது இருக்குது. புகார் வரவில்லை, முடிஞ்சு போச்சு. ஆனால் வந்து மா அங்கே வந்து போராட்டம் நடத்தி இப்போ பெரிய அளவில் அங்கே இப்போ நேற்றுக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து திருவாரூரில் நடந்தது. இதே மாதிரி தான் ஒரு சம்பவம் வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடியில், தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உடன்குடி அப்படிங்கிற இடத்துல உள்ள பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துக்கு பேர் சல்மா மெட்ரிகுலேஷன் ச ஹையர் செகண்டரி ஸ்கூல். இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து இதனுடைய இதே உடற்கல்வி ஆசிரியர் அங்கே வேலை பார்த்த வேலை பார்த்துட்டு இன்னுமே வேலை தான், இன்னும் டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணல எனக்கு தெரிஞ்சு. பொன்சிங் அப்படிங்கிற விளையாட்டு ஆசிரியர் வந்து உடற்கல்வி ஆசிரியர் வந்து மாணவிகளை வந்து அஹ், தூத்துக்குடிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்கன்னு கொண்டுட்டு போய் முதல் நாள் விளையாட்டு முடிஞ்ச உடனே நைட்டு தங்க வச்ச இடத்துல தூத்துக்குடியில் தங்க வச்சு அதுக்கு வந்து குளிர்பானத்தில் மதுபானத்தை கலந்து கொடுத்து ஐந்து மாணவிகளை அவன் சீரழிச்சிட்டான். சரியா? இந்த வழக்கையும் இழுத்து மூடுறதுக்கு தான் இவங்க முயற்சி பண்ணாங்க. போக்சோ வழக்கில் கைது பண்ண வேண்டிய ஆள், ஆனால் இவங்க போக்சோ வழக்கே சரியாக அதில் கையாளலைன்னு சொல்லி அப்புறம் பின்னாடி அது தெரிய வந்தது. இதில் வந்து ஜாமீன் கொடுத்து விட்டாங்க. யாரு? பள்ளியினுடைய பிரின்சிபால் யாரு? அஹ், சார்லஸ் ஸ்வீட்டி, அந்த அம்மாவுக்கு ஜாமீன். உடனே நெஞ்சு வலி வந்துட்டு. அப்புறம் வந்து செயலாளர், கல்வி நி- கல்வி நிலையத்தினுடைய செயலாளர் யாரு? அகமது, அவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டு உடனே ரெண்டு பேருக்கும் ஜாமீன் போ. இவ்வளவுதாங்க. இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. காவல்துறையினர் சரியான செக்ஷனில் வழக்கு பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் நான் பெயிலபிள்னு ஆயிரும். அப்போ நீங்கள் அதுக்கே வராத அளவுக்கு அது போக்சோ வழக்கில் வர வேண்டியங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த அந்த ஐந்து மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இந்த ஐந்து மாணவிகள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டாங்களா? முதல் கேள்வி. இந்த ஐந்து மாணவிகளும் இவன் ஒருத்தன் தான் பாலியல் வன்புணர்வு பண்ணானா, கற்பழிச்சானா? நேரடியாக சொல்லுவோம், கற்பழிச்சானா? வாய்ப்பு இல்லை. அப்படின்னா இவன் யார் யாருக்கெல்லாம் வந்து பங்கு வச்சான், யார் யாருக்கெல்லாம் விரு- விருந்து வச்சான், இது நமக்கு முக்கியமாக கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? அப்போ விசாரணை நடத்தினா தானே இது தெரியும். சரி, இந்த தடவை திடீர்னு இவன் அஞ்சு மாணவிகளை இப்படி பண்ண முடியுமா? வாய்ப்பே இல்லை. அப்போ இது எத்தனை ஆண்டுகளாக இவன் இதை மாதிரி ஆஹ், வ- வ- யாருக்கெல்லாம் விருந்து வச்சுக்கிட்டு இருக்கான்? இது வந்து எந்தெந்த எத்தனை மாணவிகளை சீரழிச்சிருக்கான்? இந்த மாணவிகள் வெளியே பெற்றோர்கிட்ட சொன்னதுனால வெளியே வந்துச்சு, ஆனா மற்ற மாணவிகள் தெரியவே இல்லையே. அப்போ இது எத்தனை எத்தனை வருஷமா முடங்கி இருக்கும்? இதுதான் திருவாரூர் ப- ப- கல்லூரியில் நடந்த கதையும் இதுதான். மாணவி வந்து பயந்து போய் அதை வந்து டீச் வாங்கிட்டு போயிட்டு இது மாதிரி எத்தனை மாணவிகளை சீக்க சீரழிச்சிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் யாருக்கு யாருக்கெல்லாம் விருந்து படைச்சிருப்பாங்க. இப்போ இந்த இதெல்லாம் முழுமையான விசாரணை நடத்தினா தானே வெளியே வரும். சென்னை பல்க அண்ணா பல்கலைக்கழகம் இதே கதை தான். அந்த மாணவி வந்து அந்த மாணவியினுடைய வாக்குமூலத்திலே ஒருத்தன் சாருன்னு ஒருத்தன் இருக்கான். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதுதான். சந்தேகம் வந்து மா சுப்பிரமணியம் அமைச்சர். நீங்க பாருங்க, நல்லா பாருங்க. இந்த ப- இந்த பிரச்சனை சம்பந்தமாக அஹ், அது இது செழியன் இருக்கார் பாருங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசிக்கிட்டே இருக்காரு. அது மாதிரி வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி ரகுபதி தினம் தினம் பேசிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி வந்து தங்கம் தென்னரசு பேசிக்கிட்டே இருக்காரு. சேகர் பாபு பேசிக்கிட்டே இருக்காரு. அஹ் அமைச்சர் கீதா ஜீவன் பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை மாதிரி எ- திமுக அமைச்சர்கள், அப்புறம் ஆர் எஸ் பாரதியிலிருந்து முன்னணி தலைவர்கள் எல்லாரும் இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. மா சுப்பிரமணியம் ஒரு வார்த்தை இதை பத்தி பேசினாரா? அவர் சைதாப்பேட்டை அந்த ஏரியாக்காரர், அவனுக்கு நெருக்கமான ஆளா இருக்கக்கூடியவர், இருந்தவர், இருக்கக்கூடியவர், அவனை காப்பாத்துறதுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல ப்ரெஷர் கொடுத்த ஆளு. இப்ப இவரு இது வாயை திறந்தாரா? இதை பத்தி எங்கேயாவது பேசியிருக்கிறத நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் இருக்காரா இல்லையா? சென்னையில தான் இருக்காரா இல்ல வேற எங்க நாடு கடந்து போயிட்டாரா? ஏன் அமைச்சர் தானே சார், சைதாப்பேட்டை தானே சார் அவருக்கு தொகுதி, அந்த பகுதி தானே சார் அது அவருக்கு, அந்த ஏரியாக்காரர் தானே சார், ஏரியாவினுடைய த- அமைச்சர்ல சார். அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அண்ணா பல்கலைக்கழகத்துல ஏன் போக மாட்டேங்கிறாரு? மற்ற இடத்துக்கெல்லாம் போறாருல, ஏதாவது பிரச்சனைனா உடனே அங்க போய் நிக்கிறாருல சார். அது அப்படி இப்படிங்கிறாரு. நாங்க மருத்துவ இதுல வந்து எல்லாம் பண்ணணும், மாணவி பாதுகாப்பா இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவியெல்லாம் பண்ணணும் சொல்ல வேண்டியது தானே சார். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? சீன்ல ஏன் வர மாட்டேங்கிறாரு?
அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய செனட் உறுப்பினராகி இருந்தவர் யாரு? துணை முதலமைச்சர் ஸ்டாலின் சார், உதயநிதி சார். அவர் ஏன் சார் அந்த அந்த கல்லூரியில போய் எட்டி பார்க்கல? ஏன் எட்டி பார்க்கல? அப்ப அந்த சாராக இவராக இருக்கலாம்ல, இல்லை அவரும் இருக்கலாம்ல, இவங்க ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் இருக்கலாங்கிறது புரியுதா? எனக்கு என்னமோ வந்து மா சுப்பிரமணியன் தான் அதிகமா இவரு கூட இருந்து நிறைய இன்வால்வ் ஆகியிருக்கார். அதனால வந்து எனக்கு என்னமோ வந்து மா சுப்பிரமணியம் இதுல வந்து அந்த சாருங்கிறது மா சுப்பிரமணியம் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட சந்தேகம். கண்டிப்பாக இது சம்பந்தமாக இந்த விசாரணை நடத்துறவங்க இப்போ தேசிய மகளிர் ஆணையத்திலேருந்து நேற்று விசாரணை ஆரம்பிச்சு அவங்களும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. High court, Chennai high high court வந்து த தனி டீம் அமைச்சிருக்காங்கல்ல, ஸ்பெஷல் டீம். அந்த ஸ்பெஷல் டீமும் சிறப்பு விசாரணை குழுவும் வந்து மூணு ஐஏஎஸ் பெண் ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில் அமைஞ்ச குழுவும் வந்து அமைத்த குழுவும் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இதை வந்து இந்த கண்ணோட்டத்தில் விசாரிக்கணுங்கிறத, இதை மூடி மறைக்கக்கூடாதுங்கிறத. அதை அமைச்சராக இருந்தானே யாராக இருந்தானே, த உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிக்கணும். அப்போ தான் மேற்கொண்டு இந்த ஆட்சியில் குறைந்தபட்சம் இனிமேல் பெண்களுக்கு குறைந்தபட்ச பாதுகாப்பாவது இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. இல்லை இன்னும் ஒரு சின்ன தகவலை சொல்கிறேன். இந்த இதை வச்சு இதுக்கு வந்து அதிமுகலேருந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஐடி விங் அதிலிருந்து அவங்க ஒரு போராட்டத்தை எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் வந்து அழகான அந்த பிளே கார்டெலாம் காணிச்சு கார்டெல்லாம் அந்த அட்டையெல்லாம் காணிச்சு ஒரு அழகான ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வந்தாங்க. எப்படி சாட்டை அடித்ததுனால அது இந்தியா முழுக்க போயிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து அவருக்கு இதில் தான் வந்து சாட்டை அடித்தார். பாண்டிய நெடுஞ்செழியன் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே உப்புக்கு பிட்டுக்கு மண் சுமந்த இதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சவுக்கு எடுத்து ஒரு அடி அடித்தா, அடித்தது ஒட்டுமொத்த எல்லாருக்கும் அது இதுலையும் விழுந்துச்சு, மன்னருக்கும் முதுகுலையும் விழுந்துச்சு. சரியா? அதாவது பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கா பார்த்தீங்களா, பிட்டுக்கு மண் சுமந்த படலம் எல்லாத்துக்கும் நல்லா அந்த கதை உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த புராணம் வந்து நல்லா தெரியும். அதில் வந்து சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமக்க வந்த இடத்துல வந்து அவர் மண்ணு சுமக்காம படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு முதுகுல சாட்டை எடுத்து பாண்டிய நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னன் அடிச்சார். அவ்வளோதானே? அடி யாருக்கு மேலே விழுந்து? மன்னனுக்கு மேலே விழுந்துச்சு. அவருக்கு மேலே அடிச்ச அடி மன்னனுக்கு மேலே விழுந்துச்சு, மற்றவங்க மேலே விழுந்துச்சு. அதே கதை தான். நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கோயம்புத்தூர்ல நின்று அவர் வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு அவர் வந்து சாட்டையால் அடிச்சாரு. அவர் அடிச்ச அடி வந்து அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய முதுகுல விழுந்துட்டு அடி. அவர் அங்க அவருக்கு முதுகுல அடிச்சது இவங்களுக்கு மு க ஸ்டாலினுக்கு முதுகுல விழுந்துட்டு, கனிமொழி முதுகுல விழுந்துட்டு, ஆ ராசா முதுகுல விழுந்துட்டு, அது ஒரு ஏவா வேலுக்கு முதுகுல விழுந்துட்டு, கீதா ஜீவன் முழு முதுகுல விழுந்துட்டு, ஒட்டுமொத்த அந்த கும்பலுக்கு முதுகுலையும் போய் விழுந்துட்டு கதறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கதறாங்க. இந்த பிரச்சனை அப்படியே இந்திய பிரச்சனையா போயிடுச்சு. என்னைக்கு இருந்தாலும் சரிதான், இந்த இங்கே உள்ள பிரச்சனைகள் எதுவுமே இந்த கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போகாது. இப்போ இந்த பிரச்சனை வந்து டெல்லியில நேற்றுக்கு மாணவர்கள் வந்து அங்கே போராட்டம் பண்றாங்க, பண்ணியிருக்காங்க. கன்னிய நாகர்கோவிலில் பண்ணியிருக்காங்க, இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில் உள்ள சேனல்கள் அதாவது வடக்கத்திய சேனல்கள்னு சொல்லுவோம்ல, வடக்கிந்திய சேனல், வடக்க உள்ள சேனல்கள், அதாவது இந்தி சேனல்கள், அந்த ப அந்த மீடியாக்கள் எல்லாம் இதை டிபேட் பண்ணுது, விவாதிக்குது. அங்கேருந்து நிறைய விஷயங்களை இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இந்த அறிவு கெட்ட ஊடகங்கள் சென்னையில் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சம்பிரதாயத்துக்கு இருந்து இவங்க நல்லா இன்னமும் நல்லா பல்லுபடாமல் வாசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இது போட்டோம். இந்த இந்த இதை வெளியே கொண்டு வந்தது அந்த திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். இந்த வரிசையில் அவர் என்ன பண்ணாரு, அதிமுக நடத்தின இந்த யார் அந்த சாருங்கிற அந்த இதையும் வந்து ஆதரிச்சு வரவேற்றார். இது சகோதரிக்கு நடந்த இது, இது எல்லா சகோதரர்களும் இதுக்கு வந்து செய்யணும். அதில் அதிமுகனோட ஐடிவிங் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டார் சொல்லிட்டார். அதே உடனே சொல்லிட்டாங்க, அது வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையில கூட்டணி வந்துட்டு அண்ணாமலை படியிலிருந்து கீழே இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்து திமுக அதிமுக கூட்டணிக்காக அவர் வந்து இப்போ தூது விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திமுக ஐடிவிங்கில் உள்ளவங்க பெரிய அளவில் சோசியல் மீடியால நேற்று கிடந்து அந்த கமெண்ட் செக்ஷன்லையும் சரி மற்ற இடத்துலையும் சரி இதை ஒரு பெரிய விஷயமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நேற்றுக்கு என்ன நடந்துச்சு? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் விஜய் அவர் போய் நேரா போய் கவர்னரை பார்த்து மனு கொடுத்தார். இது சம்பந்தமாக போய் சந்தித்து மனுவெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்த உடனே என்ன ஆகி போச்சுது, அதுக்கும் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து வாழ்த்து சொன்னார். உடனே வந்து ஜோசப் விஜய் கூட வந்து அண்ணாமலை கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்ல போறீங்களா? சொல்லுவீங்களா? அப்படி சொன்னால் சரியா இருக்குமா? அதே கதை தான் அதிமுக கூட. கூட்டணி இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற கதை, அது எனக்கு தெரியாது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் சீமான் அன்னைக்கு போனார்னா சீமானுக்கும் அவர் வாழ்த்து தான் சொல்லுவார், வரவேற்க தான் சொல்லுவார். யார் வேணாலும் வந்து திருமாவளவன் போட்டோம், திருமாவளவனுக்கும் வாழ்த்து தான் சொல்லுவார். அதனால் வந்து அவரை பொறுத்தவரை அண்ணாமலையினுடைய அந்த இது வந்து இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இந்த கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த இந்த அநீதிக்கு எல்லாரும் குரல் கொடுத்து அதுக்கு நீதி கிடைக்க வைக்கணுங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். அவர் எதை தொட்டாலும் அதை விட போகிறது இல்லை. அந்த அடிப்படையில் அவர் கரெக்டாக அதை செய்கிறாரு. அது யார் யாரெல்லாம் அதுக்குள்ளால வராங்களோ எல்லாத்தையும் அவர் வந்து பாராட்டுறாரு, வரவேற்கிறார். அவ்வளோதானே. முதல் எடுத்தது அவர் தான் எடுத்தார். அவர் எடுத்த பிறகு அந்த விஷயமே வெளியே தெரிஞ்சில்லை, இழுத்து மூடியிருப்பாங்க. ஆனால் இது மூட முடியலை, அது கொந்தளிச்சு வெளியே வந்துட்டு இப்போ மூடுற மாதிரி இல்லை. அது வந்து பெரிய உண்மையான குற்றவாளி வெளியே வரணும். அந்த சார் எவங்க அந்த அயோக்கியம் வெளியே வரணும் சார். அது என்ன சார், இப்போ பெரிய இடத்துல இருந்தால் மட்டும் அவன் வெளியே வரக்கூடாதுன்னு அது என்ன கணக்கு? அது மூடி மறைக்கி தான் முடிஞ்ச வரைக்கும் இவங்க அதுக்கு தான் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா, இங்கேருந்து மணிப்பூருக்கு போய் போனாங்க தர்மபத்தினி கனிமொழி அவர்கள். அண்ணா பல்கலைக்கழக பக்கம் பக்கம் எட்டி பார்த்தாங்களா? இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அதுவும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஆ, மணிப்பூரில் நடவடிக்கை எடுக்கலையா? மணிப்பூர் இன்னொரு மாநிலம் சார், அது எங்கேயோ கிடக்கு சார், வடகிழக்கு மாநிலம் எங்கேயோ ஒரு இடத்துல. அங்கே அதுக்கு இங்கேருந்து வண்டி பிடிச்சி போனீங்க. பொள்ளாச்சி எங்கேயோ இருக்குது சார், தமிழகத்தில் தான் இருக்குது. ஆனால் பொள்ளாச்சி எங்கேயோ இருக்குது. ஆனால் அங்கே அங்கே போய் போராட்டம் நடத்துனீங்க. சென்னையில் விளக்கு பிடிச்சிக்கிட்டுலாம் போராட்டம் தெரு தெருவாக நடந்தீங்க. இதெல்லாம் செய்தீங்கல்லாக்கா. இப்போ நீங்கள் வந்து சென்னையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் தானக்கா நடக்குது, நடந்திருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில். ஒரு வா அங்கே போய் எட்டி பார்க்கணுமா வேண்டாமா? அந்த பிரச்சனையை பற்றி பேசணுமா வேண்டாமா? நீங்களும் ஒரு பெண்ணு தானே, உங்களுக்கு அந்த உணர்வு புரிதல் வேணுமா வேண்டாமா? அடுத்து ஒரு இன்னொரு முக்கியமான கேள்வி, உங்கள் தொகுதி எது? தூத்துக்குடி. உடன்குடி எங்கே இருக்குது? உங்கள் தொகுதிக்கு உள்ளால தான் இருக்குது உடன்குடி என்கிற இடம். அங்கே தான் வந்து சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வந்து ஐந்து மாணவிகள் சீரழிக்கப்பட்டாங்க. அதில் இன்னும் எத்தனை மாணவிகள் சீரழிக்கப்பட்டாங்க, இன்னும் எத்தனை அயோக்கியங்கள் அதில் இருக்காங்கிறதுல வெளியே தெரியலை. நீங்கள் அங்கே தானக்கா இருக்கீங்க, உங்கள் தொகுதி தானே அது. உங்கள் தொகுதி அந்த சல் அந்த சல்மா மெட்ரிகுலேஷன் பள்ளி எட்டி பார்த்தீங்களா? அந்த உடன்குடி பக்கம் எட்டி பார்த்தீங்களா? நீங்கள் அந்த பக்கம் போனீங்களா? நீங்கள்லாம் வந்து பெண்கள் வந்து பெண்களை பற்றி கவலைப்படுறீங்க அப்படி தானே? அயோக்கியத்தனமா இல்லையா இது? கேவலமா இல்லையா இது?
ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இந்த ஆட்சி ச- இருக்கிறது வரைக்கும், இந்த திமுகங்கிற இந்த தீய சக்தி ஆட்சி கட்டிலில் இருப்பது வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நாளைக்கு நாளை மறுநாள் இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரியானது நடக்க தான் செய்யும். அதை இவங்க மூடி மறைக்க தான் முடிய முயற்சி பண்ணுவாங்களே ஒழிய குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றவே மாட்டாங்க சார். ஏத்தணும்னா அந்த காவல்துறை அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, அண்ணாமலை ஐபிஎஸ், அவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.